என் தங்க பிள்ளையே, அவசரப்பட்டு இந்த முருகனை நீ தள்ளிவிடாதே. என் பிள்ளையே, உனக்காக நான் வந்து இருக்கின்றேன். உன்னை எப்பொழுது எங்கே உயர்த்த வேண்டும் என்று எனக்கு தெரியுமல்லவா? அந்த கட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். உதறி தள்ளிவிட்டவர் உதறியே சென்று விடுவாரோ என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் உதறியவரே உனக்கு உதவி செய்யும் நலனை நான் உனக்கு உருவாக்குவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். வேண்டாம் என்று தள்ளிவிட்டு போனவர் இப்பொழுது உன்னை தவிர எனக்கு வேறு யாருமே வேண்டாம் என்று சொல்வதற்காக வந்து இருக்கின்றாய். அவரிடமிருந்து நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தி வந்து விட்டது. இவரை நானே என்னவென்று தானே தெரியாமல் முருகனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீ காத்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே என் தங்க பிள்ளையே, உனக்காக வெற்றி செய்தியோடு தான் வந்து இருக்கின்றேன். விடியலில் பெருமகிழ்ச்சி காணத்தான் போகிறாய். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் சொந்தம் பந்தங்களும் உன்னை வேண்டாம் என்று உதறிவிட்டார்கள். ஏனென்றால் நீ முன்பெல்லாம் பணத்தோடும் புகழோடும் இருந்து கொண்டு இருந்தாய். அப்பொழுதெல்லாம் நீ அழைக்காமலே அவர்கள் உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று இங்கு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுதுதான் அவர்களுக்கு உன்னிடம் கொடுப்பதற்கு ஒண்ணுமே இல்லையே. அதனால தான் உன்னை கண்டும் காணாமலும் சென்று விட்டார். உன் பணமும் இல்லை புகழும் இல்லை என்று தெரிந்தவுடன் உன் மதிப்பு இவ்வளவுதான் என்று தூக்கி எறிந்து விட்டார்கள். ஆனால் இந்த சூழலை அனுமதித்தது என் அப்பன் முருகன் என்றுதானே நீ என்னிடம் இங்கு சடைந்து கொண்டிருக்கின்றாய். சங்கடப்படாதே, சஞ்சலப்படாதே. இந்த குறுகிய காலகட்டத்தில் உனக்கு வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொடுப்பதற்குத்தான் நான் உருவாக்கி இருக்கின்றேன். புரிகின்றதா என் பிள்ளையே, என் தங்கமே? இப்பொழுது யார் உன்னருகில் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையானவர்கள். இப்பொழுது யார் உனக்காக இருக்கின்றார்கள் என்ற உண்மை உனக்கு புரிகின்றதா? அதை உணர வைப்பதற்கும் புரிய வைப்பதற்கும் தான் இந்த முருகன் இப்படி ஒரு சூழ்நிலையும் இப்படி ஒரு காலகட்டத்தையும் நான் உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். வேறொன்றும் இல்லை. அதற்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தையா கொடுப்பது என்று நீ என்னிடம் கேட்கலாம். கஷ்டங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் உன் கையை பிடித்திருப்பது சாதாரணமானவனாயென நான் உன் முருகன், நான் உன் அப்பன். அப்படி இருக்கும்போது கரையை கடப்பதற்கு நீ கலங்கி நின்று கொண்டு இருக்காதே. கரை கடப்பதற்கு நான் அல்லவா உன் கையை பிடித்திருக்கின்றேன். நீ உயர ஆரம்பித்து விட்டாய். இப்பொழுது உன்னை விட்டு யாரெல்லாம் சென்றார்களோ, நீ வேண்டவே வேண்டாம் என்று உதறி தள்ளினார்களோ, அவரே உன்னை வந்து சேரும் காலமும் நேரமும் தொடங்கிவிட்டது.
திருப்பத்தை எதிர்பார்த்தாய். அதிசயம் நடக்காதா என்று ஏங்கி தவித்த அந்த அதிசயத்தின் திருப்பத்தை நான் உனக்காக இங்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என்றோ ஒரு நாள் விடியும் என்றுதானே நீ காத்து கொண்டிருந்தாய். விடுகின்ற விடியல் உனக்கானதாகத்தான் இப்பொழுது இருக்கப் போகிறது. பின்பு எதற்காகவும் எதை பற்றியும் நீ யோசிக்காதே. சந்தோஷமே இல்லையே என்று நீ வாழ்க்கையின் விரக்தி நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றாய். விருப்புக்கும் வெறுப்புக்கும் இடமின்றி தவித்து கொண்டிருக்கின்றாய். இவ்வளவுதானா என்று முற்று புள்ளி வைத்த விஷயத்தை நான் மிகப்பெரிய திருப்பத்தோடு உன் வாழ்க்கையை உன் நலனுக்காக நான் எடுத்துக்கொண்டு வந்து இருக்கின்றேன். எதற்காகவும் இனி நீ கலங்க வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திருந்த என் தங்க பிள்ளையே, உன்னை கரை சேர்க்கப் போகிறேன். யாம் இருக்க பயமே.